எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உங்களை பலப்படுத்துவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி நிலைநிறுத்தி உங்களை உயர்த்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்க ஆசீர்வாதமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் 28:8 சொல்லுகிறது, களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார் என்று கர்த்தருடைய வார்த்தை அழகாய் இன்றைக்கு சொல்லுகிறது. உங்கள் வீட்டில் இருக்கிற களஞ்சியங்கள் ஆசீர்வதிக்கப்படும், நீங்கள் கையிட்டு செய்கிற காரியமும் ஆசீர்வதிக்கப்படும். சிலரெல்லாம் சொல்லுவாங்க, பிரதர் என் கையெல்லாம் விளங்காத கையும் பிரதர், நான்லாம் கை வச்சாலும் அது விளங்காமல் போயிடும், என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, நான் ஒரு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமே கிடையாது, என் வாழ்க்கை ஒரு சபிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, என் வாழ்க்கை ஒரு சாபம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கைன்னு சொல்லி தங்களுடைய வாழ்க்கை குறித்து தாங்களே அப்படியே கேவலமாய் பேசிக்கொள்வார்கள். எவ்வளவுதான் இறக்கி பேச முடியுமோ அவ்வளவு இறக்குவார்கள். காரணம் என்ன? அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களும் வாழ்க்கையில் நடக்கிற சில கசப்பான அனுபவங்களும் இந்த வார்த்தைகளெல்லாம் பேச வைக்கிறது. ஆனால் வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது என்ன தெரியுமா? நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை அழகாய் சொல்லுகிறது. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். கர்த்தரால் வேறு பிரிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று சபையில் அங்கமாய் இருக்கிற உங்களை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு மிக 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 பிரியமான ஒரு காரியம். பிரியமானவர்களே, யார் விரும்புகிறார்களோ இல்லையோ, யார் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார்களோ இல்லையோ, யார் உங்களை மேன்மைப்படுத்த விரும்புகிறார்களோ இல்லையோ, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தவும் உயர்த்தவும் அவர் ஆசையாய் இருக்கிறார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. உன் வீட்டில் இருக்கிற களஞ்சியங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். உன்னுடைய வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஆகாரமும் ஆசீர்வதிக்கப்படும். அது மாத்திரமல்ல, நீ கையிட்டு உழைத்து செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் வந்து தங்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. பிரியமானவர்களே, நீ ஒரு பக்கம் வாங்குவது ஒரு பொத்தலான பையில் போடுவது போல அல்ல. நீ பெற்றுக்கொள்ளுகிற, நீ சுதந்திரிக்கிற ஆசீர்வாதங்களை கர்த்தர் உன்னுடைய கரத்திலே கொடுத்து அதை அனுபவிக்க கிருபை தருவார், பலப்படுத்த கிருபை தருவார், அநேகருக்கு ஆதரவாயிருக்க கிருபை தருவார். அவர் ஒரு நாளும் உங்களை விட்டு விலகவே மாட்டார். பிரியமானவர்களே, ஒரு நாளும் பிரியவே மாட்டார். அவர் ஆசீர்வாதங்களின் தெய்வம், சகல ஆசீர்வாதங்களின் தெய்வம் நிச்சயம் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்னுடைய வீட்டில் தங்க வேண்டும், என் கையின் பிரயாசத்தில் வர வேண்டும் என்று சொன்னால் கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் 28:9 சொல்கிறது, அவர் வழிகளில் நடக்கும் பொழுது என்று சொல்லி அவருடைய வழியில் நீங்களும் நானும் நடக்க வேண்டும். பல வழிகள் இந்த உலகத்தில் உண்டு. சொந்த வழிகள் உண்டு, பிசாசின் வழிகள் உண்டு, உலகத்தின் வழிகள் உண்டு, உலக இச்சையின் வழிகள் உண்டு, சினிமா வழிகள் உண்டு. சிலருக்கு வேறு சிலர் ரோல் மாடலாக இருப்பார்கள். இப்படிலாம் நான் வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புவார்கள். அது அல்ல வாழ்க்கை.
விரும்புவது வாழ்வதல்ல வாழ்க்கை. நமக்கென்று சில சட்டத்திட்டங்களும் சில கோட்பாடுகளும் உண்டு. அதன்படி நடக்கும் பொழுது, கர்த்தருடைய வழியில் நீங்களும் நானும் நடக்கும் பொழுது, அவருடைய பாதையை நாம் பார்த்து நடக்கும் பொழுது, அவர் காண்பிக்கிற வழியில் நீங்களும் நானும் நடக்கும் பொழுது, நிச்சயம் சொல்லுகிறேன், நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நிச்சயம் ஆசீர்வாதம் உங்கள் சிரசின் மீது வந்து தங்கும். அவர் உங்களை பலப்படுத்தி நிலைநிறுத்தி உயர்த்தி ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும், தடைகளை நீக்குகிறவர், உடைய பிள்ளைகளுக்கு முன்பாக தேவனின் அற்புதங்களை செய்யும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். சகல ஆசீர்வாதங்களின் தெய்வம் ஆண்டவரே, ஒரு விசை கூட உடைய கிருபையை தேவன் வெளிப்படுத்துவீராக. என் பிள்ளைகள் விரும்புகிற ஒவ்வொரு காரியத்தையும் தருவீராக. கஷ்டப்பட்டு உழைக்கிற எந்த ஒரு வருமானமும் வீணாய் போகக்கூடாதப்பா. மீதம் எடுக்க கிருபை தாரும். உயர்ந்த ஸ்தானத்தில் நடக்கச் செய்யும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். பலப்படுத்தி நிலை நிறுத்தும், ஆசீர்வதியும், கண்மணி போல பாதுகாத்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.